Hi friends, Mahanadhi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து கோவமாக காவேரி கிட்ட, நான் என்ன சொன்னேன் காவேரி, உன்னை விட்டு விலகுறேன்னு நான் சொன்னேன்னா? இல்லை இல்லை, இப்போ வரைக்குமே நான் உன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கேன். உன் இஷ்டத்துக்கு நீ ஏன் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு அவன்லாம் என்கிட்ட பேசணுன்ற அளவுக்கு அவன் வந்திருக்கான், அது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் காவேரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கோவமாக பேசுகிறாங்க. உடனே காவேரி வந்து நான் காரணமா, அப்படி நான் என்ன பண்ணிட்டேன் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நீ பண்ணாததுனால தான் இப்படி எல்லாம் நடக்குதா சொல்லு, எதுக்காக தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே கோபப்பட்டு காவேரி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே காவேரி, இங்க பாருங்க, நான் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைச்சு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இதுக்கு மேலே என் கூட வாழ உனக்கு என்ன தகுதி இருக்கு, தராதரம் இருக்கு, நீ எதுக்காக என் கூட வாழணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, அப்படின்னா நீ அப்படிதான் நினைக்கிறியா? ஆமா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். நீங்க வந்து எதுக்காக என் கூட வாழணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, நான் உங்க கூட வாழ விரும்பலன்னு சொல்றாங்க. காவேரி, அவ்வளோதானா நமக்குள்ள இருக்க உறவு? ஆமா அவ்வளோதான், இனி உங்க கூட சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் எனக்கு துளி கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக உங்க கூட வாழணும்னு நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய் ரொம்பவே கோவப்படுறாங்க. விஜய் இப்ப அதிரடியா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.